எல்லாருக்கும் வணக்கங்க. தமிழ் புத்தாண்டான சித்திரை ஒன்று ஏப்ரல் பதினாலாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு பிறக்குது. இந்த ஆண்டு வந்து விசுவாவசு வருடமாக வந்து பிறக்குது. இந்த விசுவாவசு வருடத்தில் சித்திரை ஒன்று அன்னைக்கு நம்ம கனி காணுதல் அப்படிங்கிறது ஒரு முக்கிய நிகழ்வாக இருக்குது. இதுக்கு நைட்டில் கனி காண்றதுக்கு நம்ம என்னென்னலாம் எடுத்து வைக்கணும்னு பார்க்கலாங்க. ஒரு தட்டத்தில் முக்கனிகளான மா, பலா, வாழை, அப்புறம் கூடவே நம்மக்கிட்ட இருக்கிற கனிகளை வச்சுக்கலாம். அது கூடவே எலுமிச்சங்கனி அப்படிங்கிறது கண்டிப்பாக கனி காணும் நிகழ்வில் வைக்கணும். இன்னொரு தட்டு எடுத்துக்கிட்டு அதில் மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, இன்னொரு பவுலில் பணம், சில்லறை காசு, தங்க நகை, இதில் எது இருக்குதோ அதை வந்து வச்சுக்கலாங்க. இதில் ஏதாவது ஒன்று வச்சா கூட போதுமானதாக இருக்கும். அப்புறம் இன்னொரு தட்டு எடுத்துக்கிட்டு அது அதில் நவதானியம், அரிசி, அப்புறம் கல்லுப்பு, வெல்லம், அப்புறம் கூடவே வந்து துவரம்பருப்பு இதெல்லாம் வைக்கணுங்க. இது கூட சித்திரைப்பூ கிடச்சிதுன்னா நீங்கள் சித்திரைப்பூவும் வந்து வச்சுக்கலாம். அதுவுமே ரொம்ப சிறப்பானது. நாளைக்கு நைட், அதாவது ஞாயிற்றுக்கிழமை நைட்டு இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா திங்கக்கிழமை காலையில் எழுந்ததையும் இந்த கனி காண்றது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒன்றா இருக்கும். இது கூட கண்ணாடி வச்சு இதெல்லாம் கண்ணாடி மூலமாக பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பானதாக இருக்குங்க.